இப்ப 4 பேரை பத்தி பார்த்திருக்கிறோம். யாக்கோபு, யோசேப்பு, எஸ்தர், நகோமி. இந்த 4 பேருமே வந்து எப்படி இருந்தாங்கன்னா தூரமா போய் திரும்பி வந்தவர்கள். இந்த 4 பேருமே வந்து தூரமா போறப்ப எப்படி போனாங்கன்னா, யாக்கோபு வந்து வெறும் கோலும் கையுமாக போனார். யோசேப்பு வெறும் உடம்போட போனார். எஸ்தர் வெறும் கழுத்தோட வந்து போனான். நகோமி வெறும் வயித்தோட, பஞ்சத்தோட, பட்னியோட, வெறும் வயித்தோட வந்து போனான். வெறுமையான வாழ்க்கையா வந்து இருந்தது. ஆனா இவங்கெல்லாம் வந்து திரும்பி வர்றாங்க. திரும்பி வந்தது சும்மா இல்ல, திரும்பி வர்றப்ப வந்து ஒரு பல்கான ஆசீர்வாதத்தோட, ஒரு பல்க் பிளெஸ்ஸிங் எல்லாம் வந்து பெற்றுக்கிட்டு தான் அவங்க வந்து திரும்பி வர்றாங்க. அப்படி திரும்பி வர்றப்ப அவங்க வந்த இடங்களை வந்து பாத்தீங்கன்னா, இப்ப யாக்கோபு எடுத்துக்கிட்டோம்னா பிதாவின் தேசத்திற்கு, தன் இனத்தாரிடத்திற்கு திரும்பி வந்தான். அதே மாதிரி யோசேப்பு எடுத்துக்கிட்டேன்னா அவங்க அப்பாவை பாக்குறதுக்கு தான் அவன் திரும்பி வர்றான். எஸ்தர் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தன் யூத ஜனங்களை பார்க்கும்படி அவர் பட்டத்து ராணியாகி அவர் திரும்பி வர்றான். அடுத்து நகோமிய பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா சொந்தமான ஊருக்கு தான் அவ வந்துட்டு என்ன பண்றா, திரும்பி வர்றா. அப்படி எல்லாருமே வெறுமையாய் தூரமாய் போனவர்கள் திரும்பி வரும்போது பல பரிவாரங்களோடும் பல ஆசீர்வாதங்களோடும் பலத்த செல்வங்களையும் பலத்த சுகங்களையும் ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொண்டு தன்னுடைய பிறந்த இடத்திற்கு, சொந்த இடத்திற்கு, தன் இனத்தாரிடத்திற்கு, தன் ஜனத்தாரிடத்திற்கு அவர்கள் திரும்பி வருகிறார்கள். நானும் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும், இந்த உலகத்துல எந்த இடத்துல நீங்கள் இருந்தாலும், இவர்களைப் போல நீங்கள் வெறுமையாக இருந்தாலும், நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்களுடைய வாழ்க்கை அருமையாக மாறப்போகிறது. ஏனென்றால் தூரமாய் இருந்தவர்கள் திரும்பும் மாதம் இம்மாதம் சகலவிதமான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு, தூரத்தில் இருந்த நீங்கள், தூரத்தில் இருந்தவைகள், தூரத்தில் இருந்தவர்கள் திரும்பும் மாதத்தில் எல்லாவற்றையும் திருப்பிக் கொண்டு, தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புகிறது போல எல்லாவற்றையும் திருப்பிக் கொண்டு, இழந்த எல்லாவற்றையும், தூரமாய் போன எல்லாவற்றையும் திருப்பிக் கொண்டு வரும் நீங்கள் இனி நாட்டப்படுவீர்கள், கட்டப்படுவீர்கள், அமர்ந்து சுகித்திருப்பீர்கள், சுகமாயிருப்பீர்கள். ஆமென்.